நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வுகளில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான நபர்கள் என்ன என்னோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய அனுபவத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக நாம் இந்த தளத்தின் வாயிலாக பல ஆயிரக்கணக்கான மனிதர்களில் உள்ள சிறு சிறு குறைபாடுகளை நீக்கி அவங்க அவங்களே நீக்கியிருக்கிறாங்க. நீக்கி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டும் அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொண்டும் தங்களாலான உதவியை மலர் தீர்வுகள் மூலமாக செய்து கொண்டும் அறிவாக புகட்டி கொண்டும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். நேற்றைய தினம், அதாவது நேற்று ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க தூத்துக்குடியிலேருந்து. நான் முன்னையே சொன்னனே சார், என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக நான் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் வேறு ட்ரீ ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன், மலர் மூலியமாகவே மலர் தீர்வுகள் மூலியமாக சரி பண்ணுவேன் அப்படின்னு நான் வந்து உறுதியாக இருந்தேன். ஒரு நாள் வந்து என்ன பண்ணேன்னா, ராக் வாட்டர் எடுத்தேன். ராக் வாட்டர் எடுத்தவொடனே எனக்கு திடீர்னு தோணுச்சு, நாம் வந்து இந்த மாதிரி பிடிவாத குணம் இருக்கக்கூடாது, நாம் நினைக்கிறது தான் ரைட்டுன்னு நினைக்கக்கூடாது, போயிட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் அட்மிட் பண்ணோம். இப்போ அட்மிட் பண்ணும்போது அவர் ரொம்ப லங்ஸில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு முப்பது லட்ச ரூபா கிட்ட செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லோவும் ஹாலியும் எங்கள் வீட்டில் தெளித்து தெளிச்சுட்டு தொடர்ச்சியாக வந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு நாங்கள் விட்டுட்டோம். திடீர்னு ஒரு நாள் காலையில் அஞ்சு மணிக்கு எங்களுக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி லிவர் கிடச்சிருச்சு, நீங்கள் வந்து வந்து டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு. நாங்கள் உடனே ஈவினிங் போய் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணோடனே அப்போது வந்து அவருக்கு நான் ஹாலியும் வில்லோவும் கொடுத்துட்டே வந்தேன். கொடுத்துட்டே வந்து அவங்க எடுத்து அதை வைத்துட்ட பிறகு ஐசியூவில் பதிமூணு பதிமூணு நாள் வந்து அவங்கள வந்து ஹாலி வில்லோ வந்து தெளித்து கொண்டும் அதை உட்கொள்ள வைத்தும் நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன் இந்த ரெமடியை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, ஒரு லிவர்ன்றது வந்து நம்ம உடல்ல இருந்து கட் பண்ணி எடுத்து எடுத்துட்ட பிறகு புதுசாக போகிறது வந்து அந்த உடல் வந்து ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தலாம். என்ன புதுசாக ஒரு பொருள் வந்திருக்கே, இன்னொரு மனிதர்கிட்ட இருந்து வந்திருக்கே அப்படின்றத அந்த த அந்த மன அந்த மனநிலையோ அந்த உடலுக்கு தேவையான அந்த நிலையோ அந்த கசப்புணர்வோ இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது ஹாலியும், அதே நேரத்தில் அந்த கசப்புணர்வை மறந்து வில்லோன்ற நிலையில் புதுசாக வந்திருக்கிற ஆள். அவங்க சொன்ன உதாரணம் ரொம்ப அருமையாக இருந்தது. நமக்கு கசப்புணர்வு ஏன் ஏன் வருதுன்னா, நமக்கு பிடிக்காதவங்க யாருன்னா வீட்டுக்குள்ளே வந்தால் நமக்கு டக்குன்னு ஒரு கசப்புணர்வு வருது, நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போது நமக்கு வந்து ஒரு அன்பு இல்லை, ஏ அதாவது எல்லாவற்றையும் பரந்த விஷயமாக பார்க்க வேண்டிய நிலையில் இல்லாமல் நம்ம இருப்பதனால கசப்புணர்வும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் இல்லாத அன்பும் இல்லாத நிலையில் இருக்கிறோம். அப்போது லிவரில் வந்து பொருத்தப்படும் போது அந்த லிவருக்கும் இன்னொரு லிவருக்கும் இருக்கிற இணக்கத்தன்மை, ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு அது வந்து இணைஞ்சதுனால நான் ஹாலி அந்த கசப்புணர்வுக்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் கொடுத்தேன். அந்த வெறுப்புணர்வு, இந்த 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 மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு, இது ஒத்துக்குமா ஒத்துக்காதான்ன்ற மனநிலை, அதே மாதிரில இது வந்து எனக்கு பொருந்துமான்ற மனநிலை எல்லாம் மாறி ஒரு பதினஞ்சு நாள்லேயே மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகி அவர் வந்து வெளியே வந்துட்டார். அது அதுக்கு இடைப்பட்ட நிலையில் எனக்கு என்னை வந்து அப்படி ஒரு கவனிப்பு கவனிச்சாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு பெரிய மினிஸ்டர் கொடுக்கக்கூடிய கவனிப்பு கவனிச்சாங்க. நான் இருபது லட்சம் தான் கட்டியிருந்தேன். அவங்க வந்து நான் போய் கேட்டதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப காசு வந்து கஷ்டமாக இருக்குன்றத சொல்ல சொன்னோடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி கா அடுத்த நாள் இருந்து அவங்க காசை பற்றியே கேட்கல அப்படின்னா. அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு மிக மிக அற்புதமாக மிக வேகமாக அவருடைய டெவலப்மெண்ட்ஸு, அவருடைய வாழ்க்கை மாறுவதை பார்த்தேன் நான். நிறைய மாற்றங்கள் உருவாச்சு. அதே மாதிரி அந்த லிவருக்கு உள்ள அந்த அந்த லிவர்னு சொல்லக்கூடிய அந்த ஈரல், கல்லீரல், அந்த அந்த செயல்பாடுகள் ரொம்ப அற்புதமாக செய்ய ஆரம்பிச்சது. உடலுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி மனிதர்கள் என்னை வந்து ரொம்ப மதிக்க ஆரம்பித்தாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து எனக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. இது வந்து பொ பொதுவாக இருபது நாளில் லிவர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. அது நமக்கு கிடைச்சது ஒன்று. அடுத்து வந்து சில நேரத்தில் ஒரு கோடி ரூபா வரைக்கும் செலவாகுன்றது வந்து எங்களுக்கு வந்து இருபதுலேருந்து முப்பது லட்சத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. இப்போ அற்புதமாக இருக்கிறோம் நாங்கள். இந்த தகவலை உங்களுக்கு ச சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னாங்க. மிக முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, நான் பைபிள் வாசிக்கிறதுலாம் பழக்கம், உண்மையான சத்தியத்தை இப்போ பைபிள் வாசிக்கிறது வாயிலாக நான் வந்து புரிந்து கொண்டு வருகிறேன், எது சத்தியம் என்பது. அதாவது இந்த மாதிரி எளிமையான முறையில் தீர்வுகள் இருப்பதும், நாம் வந்து மலர் தீர்வுகள் எடுப்பதால் நமக்கு தேவையானவற்றை இறைவன் எளிமையாக கொடுப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதனால் ராக் வாட்டர் வந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு நான் வைத்திருந்த எல்லா பேட்டர்ன் பேட்டர்னையும் உடைத்து விட்டு இந்த ஹாலியும் வில்லோவும் அந்த எனக்கு என் கணவருக்கு இருந்த இருந்த அந்த குறைபாடுகளை டிரான்ஸ்பிளான்ட்ன்றத ஒரு விஷயம் வந்து மிக அற்புதமாக நடந்து மிக அற்புதமான சூழலை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா. இப்போது இதில் இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எதனா ஒன்று புதுசாக ஒன்று நமக்கு வந்து எப்பயுமே ஒரு கசப்புணர்வு தோன்றுறது, புதிதாக ஒரு விஷயங்கள் வந்து நமக்குள்ளே வர வேண்டும், அதை வரவேற்க வேண்டும், இல்லாட்டி அதுக்கும் நமக்கும் ஒரு இணக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் அது அன்பு முக்கியம். அது ஹாலில் இருக்குது. ஏற்றுக்கொள்ளுதல் முக்கியம், அது வில்லோவில் இருக்குது. கசப்புணர்வு மறந்து ஏற்றுக்கொள்ளுதல் வில்லோலையும், ஹாலியில் வெறுப்புத்தன்மை, வெறுப்புனா தள்ளி விடுதல், இல்லாட்டி இப்படி இப்படி எனக்கு நிகழ்ந்து விட்டதே அப்படின்ற ஒரு நிலை அந்த ஹாலிலையும் இருக்கும். நிகழ்ந்து விட்டதேன்றத அது கசப்புணர்வு இல்லாமல் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு துரோகம் செய்து விட்டார்களே என்ற நிலையில், அதாவது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லங்ஸு அந்த அந்த லிவர்னு சொல்லக்கூடியது தன்னுடைய முழு தன்மையில் ஒரு குறைஞ்ச கட் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா ஹாலிவில்லில் அது பழையபடி பழைய நிலைக்கு அவர் எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு தன்னை வந்து மாற்றிக்கொள்ளும். அப்போது அந்த இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது மே மேலே வந்து டாக்டர் பேஸ் சொல்லக்கூடியது don't treat the patient, don't treat the disease, treat the patient அப்படின்னு. மனிதனுடைய மனநிலையை பாருங்கள். அப்போது அவங்க எவ்வளோ க்ளோஸாக சாதாரண ஒரு நபர், சாதாரண நபர்னால் பெரிய படிப்பாளியோ பெருசாக வந்து சிந்தனை செய்யக்கூடியவர்களோ இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவர்களோ புத்தகங்களை படித்தவங்களோ கிளாஸ் போனவங்களோ இல்லை, அவங்களே சொன்னாங்க நிறைய இடத்துல போய் நான் இது இப்போ சொன்னேன், நிறைய விஷயத்த அவங்க சொல்லவும் மாட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் கேட்டேன், இது போடலாமாம்மா யூடியூப்பில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடுங்க, மனிதர்களுக்கு நிறைய வந்து ஃப்ளவர் ரெமடி பரவி கொண்டே வர வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னதன் விளைவாக போட்டோம். அது அவர்கள் அனுமதித்துக்கு நன்றி பாராட்டுகிறோம். மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்ன பண்ணிருந்தா எனக்கு எனக்கு ஈஸியாக கிடைச்சிது, அதே ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற மனநிலை நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். அதை மாற்றிக்கொள்வதற்கு ஹாலியும் வில்லோவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் பெற்ற விஷயத்தை நன்றி உணர்வோடு கூடிய ஒரு புரிதலில் நாம் நிறைய விஷயத்தை பயன்படுத்தலாம். சில நேரங்களில் சில மனிதர்கள் தான் கண்டுபிடித்ததாக வைத்துக்கொண்டு, தான் கண்டு கொண்டதாக வைத்துக்கொண்டு, அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை வந்து வெளி வெளிக்கொணராம கொணராம இருப்பாங்க. அவங்க ஈஸியாக கிடைச்சிருக்கும், அவங்களுக்கு எளிமையாக கிடைச்சிருக்கும், ஆனால் வெளிக்கொணராமல் இருப்பாங்க. அதை அதை வந்து ஒரு கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு இதை ஒரு ஒரு பெரிய வியாக்கியானமும் ஒரு கஷ்டமான விஷயத்துமா வெளியே காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெர்வைனுடைய மனநிலை தேவை. அதே நேரத்தில் அப்படி கண்டினியூவாக அதே மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கிள்கள் உருவாகும். ஏன் அப்படின்னா ஃப்ளோவை தடுக்கிறாங்க. அதாவது பிரபஞ்ச ஓட்டத்தை தடுக்கும் போது அங்கே மிகப்பெரிய ஒரு சறுக்குதல் ஏற்படும். இப்போ நீங்கள் உலகத்தில் நிகழ்வுகளில் துபாய் போன்ற இடங்கள்ல இல்லாட்டி ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வேற எங்கே நடக்கக்கூடிய இயற்கை சீற்றங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரபஞ்ச ஓட்டத்தை தடுத்ததன் விளைவாக வந்திருக்குது. எந்த விதமான இயற்கை நிகழ்வுகளும் வெயிலோ மழையோ புயலோ பூகம்பமோ வந்து அதுவாக நிகழ்றது இல்லை. நம்மளுடைய ஓட் இயற்கையினோட ஓட்டத்தை தடுக்கும் போது அது தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறது, சீரமைத்துக் கொள்கிறது. நீங்கள் பாருங்க, உடல்ல என்ன பெரிய பிரச்சனை நீங்க நீங்களா உண்டு பண்ணீங்கனாலும், எவ்வளோ மோசமான உணவு சாப்பிட்டீங்கனாலும் அது ஜீர்ணிச்சு வெளியே தள்ளுது. சில நேரத்துல பேதியாவோ வாந்தியா வர்றதுக்கான காரணம் என்ன, தன்னை ஒழுங்குபடுத்துறதுக்கான வேலையை பண்ணுது இந்த உடல். நம்ம என்ன பண்ணோம், எனக்கு வா எனக்கு வந்து வாந்தி வந்துருச்சு, பேதி வந்துருச்சு, எனக்கு உடல் நோய் இருக்குது, அப்படி இல்லை. இந்த உடல் வந்து தன்னை மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை இயற்கையாகவே இயற்கை வச்சிருக்குது. அந்த மாதிரி தான் நாம் வந்து ஒரு அறிவையும் கூட, நமக்கான அறிவு கிடையாது, இது நம்முடையது கிடையாது, எதுவுமே என்னுடையது கிடையாது. இந்த இன்னைக்கு நிலையில எனக்கு எதுவுமே என்னுடையது கிடையாதுன்ற நிலையில நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒன்றும் தெரியாத ஒரு நபராக, ஏதும் தெரிந்து கொள்ள முடியாத அளவில் நம் நம்மளால் எதுவும் தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆக்சுவலா நான் வைத்திருக்கிற எல்லா விஷயங்களும் இறைவனுடையது, அவனுடைய சொத்து. அதனால் கூடுமான வரைக்கும் இதன் வாயிலாக நாம் வந்து HOLLY WILLOW உடைய அதிர்வலை அது அது சொல்லு சொல்ல வருது. நாம் வந்து முழுமையாக மனிதர்களை ஏற்றுக்கொண்டு, முழுமையாக மனிதர்களோட அன்பை பாராட்டி கொண்டு, எல் நாம் கிடைத்து விட்டை கிடைத்து விட்டதை, நமக்கு கிடைச்சதை பெருக்கி கொடுக்கணும். ஒரு ஒரு பத்து விஷயங்கள் கிடைச்சதுன்னா அதை அனுபவத்தில் வச்சு நூறு விஷயமாக்கி மனிதர்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்ததன் விளைவாக தான் இன்னைக்கு நாம் இவ்வளோ அனுபவத்தையும் ஆனந்தத்தையும் அமைதியும் நம்ம பார்க்குறோம். இல்லாட்டி யாரோ ஒருத்தர் எனக்கு மட்டும்தான் வச்சுருந்தாங்க அப்படின்னா அது அப்படியே இருந்திருக்கும், துன்பங்கள் மலிந்திருக்கும். வருங்காலத்தில் வெகு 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 நபர்கள், நிறைய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மலர்த்தீர்களை இன்றைக்கே கூட நம்மளுடைய நெருக்கமாக இருக்க நண்பர்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக ஃப்ரீயாக கிளாஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி நிறைய பேருக்கு கிளாஸ் நூற்றுக்கணக்கான பேருக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நாம் வந்து போட்ட ஒரு விதைகள் வளர ஆரம்பிச்சிருக்குது. ஹாலி வில்லோவும் என்ன நமக்கு அறிவுறுத்துதுன்னா, எந்த விஷயம் கிடைத்தாலும் அதை பெருக்கி மனிதர்களுக்கு பல்மடங்கு கொடுக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் அறிவுறுத்தவும் அதன் அதனுடைய தன்மையும் அப்படியா இருக்குது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நமக்கு கிடைக்கப்பட்ட எல்லாவற்றையும் நாம் பகிர்ந்து கொள்வோம், பெருக்கிக் கொள்வோம், உலகத்தை மிக அற்புதமான உலகமாக மாற்றிக்கொள்வோம். அப்படி மாற்றும் போது நமக்கு மிகவும் சௌரியமான ஒரு வா வாழ்க்கை நம்ம இருப்பதை பார்ப்போம். நன்றி. அந்த அம்மையாருக்கு நன்றி. ஹாலியும் வில்லோவும் இந்த தகவலை நமக்கு சொல்லி இருக்கிறது. அதை கூர்ந்து கவனித்து நம்மை நாமே மாற்றிக்கொண்டு அன்பானவர்களாகவும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவர்களாக வாழ்வோம். நன்றி.